ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, கடவுளே சொன்னாலும் இதை செய்யாதே. என்னது, கடவுளே சொன்னால் கூட இதை செய்யக்கூடாதா? என்ன இவன் வளர்றான் அப்படி தானே நினைக்கிறீங்க? ஆமாம், நம்ம வணங்குற நம்ம கடவுளே சொன்னால் கூட இதை செய்யக்கூடாது. அப்படி என்னங்கிறத தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. மகாபாரத போர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பாரத போர் 18 நாட்கள் நடந்தது. 18வது நாட்கள் முடிவில் கௌரவ படைகள் அனைத்தும் வீழ்ந்தது. எல்லாரையும் கொன்று குவிச்சிட்டாங்க பாண்டவர்கள். பாண்டவர்கள் சைட்லேயும் இழப்பு ரொம்பவே அதிகமாக இருந்தது. அந்த கடைசி நாள் இரவு பாண்டவர்கள் வெற்றி பெற்றதுக்கப்புறம் அன்னைக்கு இரவு என்ன நடந்தது? அன்றைக்கு இரவு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா, பஞ்ச பாண்டவர்களோட புதல்வர்கள் 5 பேர் கொல்லப்படுறாங்க. அது யாரால் அப்படின்னா, மிக மிக ஒரு ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒருத்தரால், சாதாரணமானவர் கிடையாது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்தவர் துரோணர். அந்த துரோணரோட பையன், அதுவும் எப்படிப்பட்ட குலத்தில் பிறந்தவங்க? பிராமண குலத்தில் பிறந்தவங்க. அப்படிப்பட்ட பிராமண குலத்தில் பிறந்தவர். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தரோட செயல்தான் அவங்க எப்படிப்பட்டவங்கிறத நிரூபிக்கும். இதில் பிராமணர், முதலியார், செட்டியார், நாடார், இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதியை வைத்தோ இல்லை குலத்தை வைத்தோ இந்த நம்ம பிரிச்சிட முடியாது. அவங்களோட குணத்தை வைத்து தான் ஒரு ஆளை தீர்மானிக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு பிராமணர், அதுவும் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குருவோட பையன் அஸ்வத்வாமன், துரியோதனனுக்கு நெருங்கிய நண்பன். கர்ணன் எந்த மாதிரியோ அதே மாதிரி தான் அஸ்வத்தாமன் துரியோதனனுக்கு நெருங்கிய நண்பன், உயிர் தோழன். அப்படிப்பட்ட அந்த உயிர் தோழன் இறந்துட்டான், அவன் தோத்துட்டான். அவனோட படைகள் எல்லாம் நிர்மூலமாகிருச்சு. பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க. அந்த கோபத்தினால அவன் என்ன பண்ணுறான், பாண்டவர்களோட குலமே இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பாண்டவர்கள் தங்கியிருந்த அந்த கூடாரத்துக்கு போகிறான். அங்கே பாண்டவர்களோட குழந்தைகள் 5 புதல்வர்கள் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த 5 குழந்தைகள் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள கொன்னுறான்.
எப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு குரு, பாண்டவர்கள் கௌரவர்கள் இரண்டு பேருக்குமான குரு, பிராமணர் குடும்பத்தை சேர்ந்தவர், அவங்களோட பையன் இந்த வேலையை வந்து செஞ்சிடறான். கிருஷ்ணர் வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சிடறாரு. ரொம்ப கோபம் அடைந்து அவரால் பொறுத்துக்க முடியல, இப்படி சின்ன பசங்களை அதுவும் தூங்கிட்டு இருக்கும்போது கொன்னுட்டானே இவன் அப்படின்னு கதறி அழுதுகிட்டு இருக்கான் பெற்றெடுத்த தாய் திரௌபதி. திரௌபதி கிட்ட வந்து சொல்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, நீ சாபம் கொடு அவனுக்கு, நீ சாபம் கொடு, கொடுமையான சாபத்தை நீ கொடு, அது பலிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் திரௌபதி கதறி அழுகிறாளே தவிர சாபம் கொடுக்க மறுத்துறான். ஏன்னு கிருஷ்ணா கேட்குறாரு, கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா சொன்னால் திரௌபதி உடனே செஞ்சிடுவா. அப்படிப்பட்ட திரௌபதி மறுத்து பேசுகிறா கிருஷ்ணா கிட்ட, இல்லை கிருஷ்ணா என்னால் முடியாதுன்னு. முதல் முறையாக கிருஷ்ணனோட பேச்சை கேட்க மாட்றா. அதான் கிருஷ்ணன் எது சொன்னாலும் கேட்குற திரௌபதி இந்த முறை கேட்கல. முதல் முறையும் கடைசி முறையும் அதுதான் எனக்கு தெரிஞ்சு. அவ சொல்கிறா, ரீசன் சொல்கிறா. ஏன் கிருஷ்ணா வந்து கேட்குறாரு, நீ ஏன் சாபம் கொடுக்க மறுக்கிற, நான் தான் சொல்கிறேன் இல்லை, நீ சாபம் கொடு, அவன் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு மோசமான செயலை செஞ்சுருக்கான், நீ படுற வேதனை எனக்கு வந்து புரியுது, நீ கதறி அழுதுகிட்டு இருக்க, இந்த டைமில் நீ சாபம் கொடு, நிச்சயமாக உன்னோட சாபம் பலிக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இவ வந்து கொடுக்க மறுக்கிறான். ஏன்னு கிருஷ்ணா கேட்கும் பொழுது அதற்கு அவ சொல்கிறா, நான் அழுகிற மாதிரி தானே அப்போ இன்னொரு தாயும் அழுவா, நான் அவனுக்கு சாபம் கொடுத்து அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் கஷ்டப்படுற மாதிரி தானே இன்னொரு தாயும் கஷ்டப்படுவாள், அதனால் நான் சாபம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணா கிட்ட சொல்கிறா. கிருஷ்ணனோட பேச்சையை வந்து மீறி நடந்துக்கிறா. என்னால் செய்ய முடியாது கிருஷ்ணா, நான் சாபம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா தான் அவனுக்கு வந்து சாபம் வந்து கொடுக்குறாரு. அது ஒரு தனி சாப்டர், அதை பற்றி நம்ம வேறொரு பதிவில் பார்க்கலாம். இப்போ இதுலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள், தன்னோட மகன்களையே, அதுவும் 1 இல்லை 2 இல்லை 5 புதல்வர்கள் குழந்தைகள், அந்த 5 பசங்க தூங்கிட்டு இருக்கும்போது கொன்னுடுறான். அப்படிப்பட்ட கொலைகாரனையே அவன் சபிக்கலை. ஏன்னா என்ன மாதிரி தானே இன்னொரு அம்மாவும் அழுவாங்க அப்படின்னு. என்ன ஒரு உயர்ந்த சிந்தனை பாருங்கள் திரௌபதிக்கு, உண்மையான தாய்.
உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா அது புரிஞ்சுக்கோங்க. நம்ம எதையும் நியாயப்படுத்த முடியாது. இந்த சாபம் கொடுத்து இந்த நம்மளோட கோபத்துக்கு நியாயப்படுத்திக்கவே கூடாது. நம்ம நான் ஏன் இப்படி பேசுகிறேன், நான் ஏன் இப்படி கோபமாக நடந்துக்கிட்டேன், நான் ஏன் சாபம் கொடுத்தேன் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு காரணத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா இதை விட ஒரு பெரிய காரணத்தை சொல்ல போகிறீங்க. இப்போ திரௌபதிக்கு நடந்தது மாதிரியா நமக்கு வந்து நடந்திருக்கு. அதனால் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்ம வந்து யாருக்கும் சாபம் கொடுக்கக்கூடாது. இதை சாய் சொல்கிறதா இன்றைக்கி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம சாயோட பொன்மொழிகளை எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உன்னை வெறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அன்பு செலுத்துபவர் நீயாக இருக்க வேண்டும். வெறுப்பது யாராக இருந்தாலும் அன்பு செலுத்துவது நீயாக இருக்க வேண்டும். இந்த ஒரு பொன்மொழியை எப்பொழுதும் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்காக நம்ம திருக்குறள் ஒன்று படிச்சிருப்போம், இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு சொல்லிட்டு. இப்போ அதெல்லாம் இந்த காலத்தில் வந்து போய் பொருந்தாது. ஒருத்தங்க இன்னா செய்தாரை ஒருத்தர்னு அவங்களுக்கு, அதாவது நமக்கு ஏதாவது யாராவது ஒருத்தங்க கெட்டது பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள தேடி போய் நம்ம நல்லது பண்ணி அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதெல்லாம் வேணாம். அந்த டாபிக்லலாம் போக வேணாம். இதெல்லாம் வந்து இப்போ கலியுகம். நம்ம அந்த மாதிரிலாம் போயிட்டு நல்லது பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க, கடைசியில் நமக்கு வந்து கெட்டதில் தான் போய் முடியும். நமக்கு வந்து கெட்ட பேர் தான் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம நல்லதும் செய்ய வேணாம், கெட்டதும் செய்ய வேணாம், விட்டுட்டு ஒதுங்கிடுவோம். சிம்பிளாக சொல்லணுன்னா அதான், ஒதுங்கி போயிடுவோம். அவங்க அவங்களோட கர்மா அவங்க அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். இந்த உலகத்தில் நல்லது என்பதே கிடையாது. அந்த உண்மையை வந்து புரிஞ்சுக்கோங்க. நல்ல செயல்கள்னு எதுவுமே கிடையாது. கெட்ட செயல்கள் இல்லாமல் ஒரு நல்லதுங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம செய்கிற நல்லதில் கூட நமக்கு தெரியாமல் ஒரு கெட்டது இருக்கும். எல்லா ஞானிகளும் இதாக வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் படித்த வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கெட்டது இல்லாத ஒரு செயல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எதுலேயும் ஓரளவுக்கு மேலே ஈடுபாடு இல்லாமல் இருக்கணும். முக்கியமாக பற்றுதல் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இப்போ பற்றுதல் இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ நம்மளோட குழந்தைகள் மேலே நம்ம வந்து பற்றுதல் வைத்து தான் ஆகணும். அது வந்து அம்மாவோட தவறுன்னு சொல்ல முடியாது. ஒரு அம்மானா வந்து குழந்தைகள் மேலே வந்து பற்றுதல் வைத்திருப்பாங்க. இதுதான் இயற்கை. அதுக்கு வந்து ஒரு நியாயமும் இருக்குது. ஆனால் நம்மளோட தூரத்தில் சொந்தக்காரங்க இருப்பாங்க. ஒன்று விட்டு ஒன்று விட்டு அக்காவோட பையன், தங்கச்சியோட பையன், என்னோடய மாமாவோட பொண்ணு, மாமாவோட பொண்ணோட பையன், அவன் வந்து என் பேச்சை எப்படி தெரியுமா கேட்பான், நான் சொன்னால் உடனே கேட்பான்.
அவ்வளோ பாசமாக இருப்பான் என் மேலே. அப்படியே அந்த பற்றுதல் வைக்கிறது. அப்புறம் அடுத்தது இந்த குடம் இருக்குது பாருங்களேன். இந்த குடம் தண்ணி பிடிக்கிற குடம். இந்த குடம் வந்து என்னோடய கல்யாணத்துக்கு இவங்க வந்து வாங்கி கொடுத்தது. அப்போ இந்த புடவை இருக்குது பாருங்களேன். இந்த புடவை வந்து என்னோடய வீட்டுக்காரர் வந்து எனக்கு வந்து அப்போ வந்து வாங்கி கொடுத்தது. இது மாதிரி பொருட்கள் மேலே உறவுகள் மேலேயும் வந்து தேவையில்லாத பற்றுகள், இந்த மாதிரி பற்றுகள் வைத்திருக்கவங்களுக்கு தான் துன்பங்கள் அதிகமாக வரும். இப்போ நம்ம விரும்புகிற ஒரு பொருள் நாளைக்கு இல்லை அதுக்கு ஏதோ ஒரு சேதாரம் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம அதை நினச்சி கவலைப்படுவாங்க. அதே மாதிரி தான் இந்த உறவுகளும் எங்கெங்கேயோ போவோம். நம்ம வீட்டில் இருக்கவங்க மேலே பற்றுதல் வைத்தாலே நமக்கு 1008 பிரச்சனை வருது. ஏன்னா நம்ம விரும்புகிற கூட இருக்கிற உறவுகளே நம்மளை வந்து காயப்படுத்தும் போது என்ன, அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல. இல்லை அக்காவோட ஒன்று விட்ட பையன் என்னென்னமோ ஒரு உறவுகள்லாம் சொல்லி அந்த பையன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், இத்தனை நாள் நான் சொன்னால் கேட்பான், இன்றைக்கி இவன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு. சரி, இந்த பற்றுதல் பற்றி நம்ம இன்னொரு நாள் பதிவில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நம்ம சாய் குடும்பத்திற்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த காரணத்திற்காகவும் யாருக்கும் சாபம் கொடுக்காதீங்க. நல்லதை மட்டும் நினைங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.